வந்து சேரம்மா.
தாயி வெறிய கலவம் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா, மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
கொடிதாலி கேட்கலாமா? ஏன் சாமி?
சுவாமி அந்த மன்னான் இருக்கும் சுவாமி எங்கம் பங்கி உங்களட்டாளமா இந்த பங்கி கடத்தாளமா
சுவாமி இந்த மன்னவரே நீங்க இருக்கோம்,
சுவாமி அண்ணவரே
என்னோட எங்க மங்கிலியோ கேட்கலாமா? நீங்க இந்த மங்கிலியோ கேட்கலாமா?
அண்ணவரே
சுவாமியே
சுவாமி இந்த கொண்டாடம் எங்க இருக்கும் நீங்க இந்த கோடு தாகாலி கடத்தாளமா கோடு தாலி கடத்தாளமா.
நாதா சுவாமியே, என்னுடைய எங்கும் கொண்டவாறு நீங்க இருக்கோ,
ஆஹா சுவாமி அண்ணவரே
என்னோட எங்கும் கொடிதானி கேட்கலாமா? கொடிதானி கேட்கலாமா?
சுவாமி எந்த
சுவாமிநாதா
சுவாமி இந்த வார்த்தை சொன்ன கேளேவெங்கோ இந்த வார்த்தை சொன்ன கேளேவெங்கோ.
சுவாமி என்ன வார்த்தை சொன்னா கேளுமிங்கோ, என்னுடைய எங்க வார்த்தை சொன்னா கேளுமிங்கோ.
வேற எந்த பொருளை கேட்டாலும் கூட கொடுத்துடலாம் சுவாமி.
எப்படியோ போகுதுன்னு கொடுக்கலாம் சாமி.
இந்த கொடுத்தாலையும் அங்கே கேக்குறீங்களா சுவாமி? அது ஒருபோதும் கொடுக்க மாட்டேங்க மண்ணா.
ஆமா ஆமாங்க சுவாமி,
கொடுக்க மாட்டியா?
ஆமா
அது மட்டும் வேண்டாங்க.
ஆடி போடி காக்கா குடிக்கிற வைத்தியகாரி எந்த நேரம் உழவு மலைக்கு அழுகிற வேலை.
ஏன் சாமி? நீங்க எதை வேணாலும் கேளுங்க சாமி.
ஏண்டி கொண்டார கொண்டார திட்டக்கிட்ட கோமாத்தி கொண்டே போட்டு ஓட்டு இருக்கிறையே, இவ்வூரை நான் சம்பாரிச்சது.
ஏன் சாமி? சாமி ஏனுங்க
ஏண்டி என்னைக்குமே கலதை கேட்டா வைக்க முடியுமா? புதி சமக்குமா?
அது எதுக்கு சமக்குது?
சமக்கா கொண்டாடியே அப்ப ஆசாரிதானே தாலிய படக்கிற விடுங்க
ஐயோ சாமி, ஏ ஆ
விழுங்கினார்கள்.
உடுங்கிறோன்னே காமாட்சி உழவு மலை கழுகிறா.
ஆமா ஆமா
ஆனா நீ போ பாத்துக்கலாமோ என்று ஆசாரிய பார்த்தானே.
நீ அழுத அழுதுட்டு போ.
பொட்டு தாலி தான் ஊருக்கு எம் பொட்டு தாலி எம் பொட்டு தாலி பொன்பூசு பூசியத்தாரே பூசியத்தாரே
தானோரே தானோரே
ஒட்டு தாலி நானூறுக்கே ஒட்டு தாலி பொட்டுத்தாலி
தானுருக்கு
தானூருக்கு
பொன்பூசி பூசினாரா என்னை பூசுனாரா
தாலியத்தான்
அனுருக்கி அனுருக்கி
தாலியத்தான் தங்க போலாம் பூசிட்டார் கண்ணே பூசிட்டார்
அனுருக்கி
தானூருக்கு தானூருக்கு
லாலியத்த தங்க போட்டு பூசுனாரே கண்ணை பூசுனாரே.
தாலிய பழக்கில ஒடுங்கி பொட்டத்தாலியானது உருக்கி அப்ப போட்டார் பொன்பூச்சானது.
ஆம். அடடே. ஆமாம்.
ஐயோ, இந்த நாய் ஏன் அப்படி தெரிகிறானே, கட்டண தாலிய பழக்கிற முடுங்கிட்டானே சண்டானே என்ன சொல்லி காமாட்சி அழுதுகிட்டு இருக்கிறான்.
ஏ இன்னைக்கு பார்த்து அடடே.
ஆஹா
இப்படி அழுதுகிட்டு இருக்கான்.
ஏ
சரி
இந்த மரவல்லவான செஞ்சு தங்க முலாம் தங்க பூச்சானது போட்ட
சரி
போட்டு
அப்ப வல்ல அப்படியே தக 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 தகன மின்னுது,
மின்னுது.
மின்னுகிறது.
பல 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 மின்னுது.
ஏ
காமாட்சி
ஏன் சுவாமி? ஏனுங்க சுவாமி, என்ன ஆச்சுங்க?
ஏன் புள்ள இல்ல நீ வாண்டா வாண்டான்னு சொன்ன, இந்த வல்லம் செய்யறத மரத்தை வெட்டுச்சு.
ஏன் சுவாமி? சுவாமி ஏனுங்க? ஏன் சாமி இந்த மரத்தை வெட்டுனதும் கூட பரவாயில்லைங்க, வெச்சா வெட்டிட்டு போறீங்க, மரவெல்லாம் செஞ்சுட்டு போறீங்க, என்னோட கொடியாலையும் வாங்கி இப்படி பூசிக்கிறீங்க.
ஓ சரி, ஆமா. அட
இப்படி பொன் பூச்சானது போடுகின்ற பொழுது குடும்பக்காடு பொன்னுச்சாமி கல்பனா யஸ்வந்த் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது இனம் 200 ரூபாய்.
சரி, ஆமா ஆமா, துணை வாங்கள் 200 ரூபாய்.
200 ரூபாய்.
காமாட்சி, ஏய் ஏண்டே தாலி உங்களோட களத்துல போட்டிருந்தேன்,
ஏனுங்க மாமா? ஓ சுவாமி ஏனுங்க?
தாலியாட்டு இருந்ததா?
ஏன் சாமி?
என்னை கரு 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 கருன்னு கருத்து போய்
நீங்க தான்
ஆமா,
கந்தார கோலமா கிடந்தது.
சாமி.
இப்ப அப்படியே பல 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 பலன்னு மின்னது பாருடி.
ஏன் சாமி பாலிஸ் அதுக்கு போட்டிருக்கிறீங்க?
மின்னது பார்.
என்ற கழுத்துல இருக்கும்போது ஓட்டுறதா நல்லா மின்னி இருக்கு, கழட்டிட்டு போய் அங்க ஓட்டிக்கு பாலிஸ்.
பாரடி எப்படித்தான் மின்னதுன்னு பாருடி.
ஏன் சாமி பூராமே முந்தா நேத்து தொடை தொடை தொடச்சு
ஏடி பாருங்க
ஏப்பா இந்த இதெல்லாம்
ஏன் சாமி?
250 ரூபா
எதுக்கப்பா இந்த மாதிரி பண்ணுன?
டேய், இது எல்லாம் பண்ணா தானே சீக்கிரம் மேல போக முடியும்.
ஓ ஏப்பா இல்ல என்னப்பா நமக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
மேல போயிருவாரு அப்ப சீக்கிரம்.
அடா உனக்கெல்லாம் உன்ன வயசு பத்தாயிரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பொட்ட ஆட்ட கம்பு.
ஓ இங்க பாரு, அப்ப மேல ஓர துடிக்கிறாரு, சீக்கிரம் போயிருவாரு.
ஓ இல்ல அப்பா மேல போலாம்னா பணக்காரலாம. ஏப்பா
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆமா ஆமா
ஏப்பா எனக்கு பணக்காரனா மெத்த கட்டி கொடுத்தியாப்பா?
ஓய்,
மெத்த கட்டிதானா
உனக்கு வேணாம். ஐயோ, கட்டி கொடுக்க புருஷாமி.
உனக்கு? மெத்தை கட்டி கீழே ஓட்டுறது
ஐயோ, பையன்தான் பையன் செவச்சவன்.
அப்பா அப்பா அப்புறமாப்பா அப்புறம் கல்யாணம் மூச்சு பாப்பியாப்பா
ஏச்சாமி
ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கோ.
எல்லாம் பண்ணிக்கவே போடுறான்.
அப்பா அப்படின்னு அம்மா அடியில் முடி.
ஓய்,
அம்மா எனக்குமா வேண்டாம் வேண்டாங்கிறா.
ஏடா அடே உனக்கு கல்யாணம் நான் எப்ப வேண்டாம்?
ஓ அப்பம் பாரு என்ன வேணாம் எனக்கு.
ஏய்
ஏனுங்க
கை வைக்கிற சம்பிரதாயம்.
பெத்தது நானு.
ஓர கடை எப்படி முதிக்கும் பாத்துக்கா.
ஏனுங்க நீ பொழுதுக்கும் போயிடுறீங்க, பொழுதுக்கு நான் தானே வச்சுக்கிற ரோட்ல லேசு கேக்குது, உங்கு கேக்குது,
ராஸ்கோல். ஏமாண்டி எதாவது கேப்பாண்டி
கேட்டா நீ கொடுக்க முடியுமா? ஏதாவது எல்லாம் நான் தானே கொடுக்கணும்.
குடுக்கோட பின்ன என்னத்தீரா?
அப்பா கொடுக்க மாட்டானப்பா உங்க.
நீ உங்க கொடுக்கறாப்ப இல்ல, எருமை வத்தக்கரவையாயிருச்சு.
ஆமா
ஆனா
சரி.
ஏன் சாமி?
ஏண்டா
ஏனுங்க
ஏண்டி
ஏன் சாமி
ஏப்பா அம்மா மயக்கமா இருக்கிறா.
ஏண்டா தொலைஞ்சா அன்னைக்கு அவன் ஓட போயிட்டு போறான் போடா.
ஏப்பா
இன்னொரு கல்யாணம் வேற ஒன்னா கிடக்குது சாமி பண்ணிக்கல போறது.
போனா சோத்துக்கு ரெண்டு பேரு.
போடி நீ எத்தனை பொண்ணு வேணும் நம்மளுக்கு?
ஏனுங்க
ஏண்டி ஒரு சம்பிரதாயம்.
என்னடது 75 பவுன் போய் 7 படி சீரும் போய் கட்டுன அரை பவுன் தாலியும் போய் இன்னொரு பொண்ணை கட்டிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க?
ஆமா உன்னை பண்ணது அவளை பண்ணுவேன்.
ஆமா
போட சம்பிரதாயம். ஒரு வீட்டுக்காரர் அப்படி சொல்றானே அப்படிங்கிறவளுக்கு டேய்
ஆமா.
ஏனுங்க
வாடிங்க கட்டி சாதம் கட்டு மாறியம் கடமையானாமையம் போக வேணையம்.
கட்டி சாதம் கட்டி மாடி கடுமையானோ போக வேண்டிய
ஏய் புளிச்சாரம் கட்டு மாறி
பயணத்துக்கு
புளிச்சாதம் கட்டி மாடி போக நல்லா பயணத்துக்கு.
ஏண்டி கட்டி கடிச்சா பாரு
ஏன் சாமி எங்க போறீங்க?
மிதக்கம்பள கலவாய் வச்ச பாரு.
இருங்க இருங்க சாமி, மரத்தை வெட்டுனீங்க, அதுக்கு கூட விட்டுட்டேன் நானு.
அடியே ஏண்டி தட்டு கடிச்சா பாரு.
ஏன் சாமி? ஓ கட்டி சாப்பாடு தானுங்க, எதுல கட்டுறது?
இவளுக்கு எனக்கு இது ரொம்ப கிராம சாப்பிடுங்கிறான்.
இருங்க. ஓ எதுல கட்டுறதுங்க? டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்தீங்களா?
ஏப்பா நீ தெரியலையாப்பா, அம்மா எதை சொன்னாலும் கூட கூடவே பேசுறா, நீ அடிக்க
வேண்டாமே.
ஏய்
மாட்டேங்கிற.
கேடு வரும் முன்னே அது கெட்டு வருமா முன்னே.
ஏ
எந்த ஊடா இருந்தாலும் சரி, என்ன எந்த ஊடா இருந்தாலும் சரி நடத்தணும் பாத்துக்கோ, நடத்தணும்னே.
சும்மா அடிச்சா.
மங்களி பூச.
மாசம் ஒரு பூசை
ஏப்பா
ஓ
இந்த எட்டுல கொம்மாளி பூசைகளை பாத்துக்க.
இல்ல நீங்க எதானமா சொன்னீங்க, புளிச்சோறு தானே கடை சொன்னாங்க, அதுக்கு எதுன்னு கேக்குறா.
அதனாலதான் போராட கூட்டு போய் சொல்லுங்க. ஆமா கேக்குறேன்.
இருங்க, புளி சாப்பாடு தானுங்க, புளி இல்லை.
ஆமா அரை நாளை வீட்டுல வாழறா.
சாமி, புளி இல்ல, புளிக்கு கரைக்கிற தண்ணி இல்ல, ஏனம் இல்ல.
அப்ப காமாட்சியானவள் என்னமோ தெரியல, இப்படி திடீர்னு சண்டாள என்ன போட்டு அப்ப புளிச்சாப்பாடு கட்டி கொடுத்தா.
சரி. ஆமா. ஆமா. சரி.
புளிச்சாப்பாடு கட்டி கட்டி சாப்பாடு கட்டியாச்சு, கள்ளச்சோடு மூட்டை கட்டி வச்சாச்சு.
கட்டி தயாரா இருக்குது. ஆ. ஏனுங்க சுவாமி?
ஏன் பேசல?
நீ பேசுறாப்ப இருக்குதா?
ஏடி பேசல?
ஏனுங்க?
ஏண்டி?
ஏனுங்க?
அடியே சோறு போடுறே.
ஏனுங்க? சோறுங்களா? ஏனுங்க?
அப்ப அந்த புளிச்சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்குது.
ஆமாம்.
உனக்கு யார் ஆக்கி நோன்றது உங்களுக்கு?
பழச போட்டு தின்னுட்டு போகட்டும்.
மிச்சம் கிடக்குது ஓட்டு.
ஆமா.
அந்த புளிச்சாப்பாடு எடுத்து போடுற காமாட்சி. ஏண்டி?
ஏன் சாமி?
என்னது?
புளிச்சோறுங்க.
புளிச்சோறு உண்டா?
புளிச்சோறு. ஏன் சாமி? நல்லா இருக்குதுங்களா?
இந்த வீரமலை போய் பண்ண சோறு புளிச்சோறு.
அதெல்லாம்
ராஸ்கோல். அப்போ இந்த புளிச்சோட சாப்பிடுறார்.
ஆமா.
சாரி எடுத்து சாப்பிடு.
ரெண்டு வாய் சாப்பிட்டாச்சு.
வாடிங்க.
ஏன் சாமி இந்த புளிச்சோத்தை?
ஏண்டி?
சோறுங்காத குழி.
பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும், பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை இத்தோட நடத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.